திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்த ரிதன்யாங்கிற பொண்ணு திருமணமாகி 78 நாட்கள் ஆன நிலையில மாப்பிள்ளை வீட்டார் சித்திரவதை செஞ்சதுல அவங்க வந்து தற்கொலை செஞ்சிருக்காங்க. இந்த தற்கொலை செஞ்சு 10-11 நாள் ஆனதுக்கு அப்புறம் இதுக்கு எந்த ஒரு முடிவுமே கிடைக்கல. நேற்றைய தினம் திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்த அத்தனை மக்களும் ரிதன்யாவுக்கு வந்து கண்ணீர் அஞ்சலி செலுத்திருக்காங்க ஒரு இடத்துல கூடி. எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, அந்த பொண்ணு வந்து அப்பா அம்மா கிட்ட சொல்லிருக்கலாம் இல்லையா, எதுக்கு தேவையில்லாம இந்த மாதிரி பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அந்த பொண்ணு உடல் ரீதியாவும் அவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்காங்க, மன ரீதியாவும் பயங்கரமா பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுடைய கடைசியா அவங்க அப்பாவுக்கு அனுப்புன ஆடியோ மெசேஜை கேட்கும் போதே அவங்க எவ்வளவு வேதனை அனுபவிச்சிருப்பாங்கிறது தெரியுது. அவங்க என்ன சொல்லிருக்காங்கன்னா, நான் வந்து இந்த விஷயங்களை வந்து எங்க அப்பா அம்மா கிட்டயும் சொன்னேன், என் ஃப்ரெண்ட் சர்க்கிள்லயும் சொன்னேன். எல்லாருமே சொன்ன ஒரே பதில், குடும்பம்னா அப்படிதான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கன்னு சொன்னாங்களே தவிர யாருமே அதை பத்தி விசாரிக்க ரெடியா இல்ல. எங்க அப்பா அம்மா கிட்ட சொன்னதுக்கு அப்புறம் அவங்களுக்கு வந்து கெட்ட பேர் வந்துருமோ, வெளியே சொன்னா வந்து கெட்ட பேர் வந்துருமோன்னு சொல்லிட்டு நான் வந்து எந்த இதுவுமே சொல்லிக்கல. சொல்ற சில விஷயங்கள் சொல்லும் போது இப்படிதான் இருக்கும் தங்கம், அப்படிதான் இருக்கும், மாமியார் வந்து கொஞ்சம் பையன் பிரிச்சு கூட்டு போயிருவாளோ அப்படிங்கிற ஒரு பயத்துல வந்து அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க, அதான் அனுசரிச்சு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி அந்த மாதிரி எதுவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு புரிய வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா சொன்னாங்க. நிறைய விஷயங்கள் வந்து சொல்ல முடியாம நிறைய விஷயங்களை மனசுக்குள்ள போட்டு புழங்கிட்டு இருக்காங்க. இவங்க இங்க நடந்த அத்தனை விஷயங்களையும் ஜாடமாடையா சொல்லியிருக்காங்க. நடந்த உண்மையான விஷயங்கள் அத்தனையும் சொல்லியிருந்தாங்கன்னா கண்டிப்பா வந்து அவங்க அப்பா அம்மா வந்து இந்த பையன் கூட சேர்ந்து வாழ விட்டுருக்க மாட்டாங்க, அவங்க தம்பியும் சேர்ந்து. ஆனா இவங்களுக்கு சொல்லக்கூடிய மன தைரியம் இல்ல. அவங்களுக்கு மட்டும் கிடையாது, இதை சொல்லக்கூடிய மனதைரியம் எந்த ஒரு பொண்ணுக்குமே வராது. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்போ அவங்க இறந்ததுக்கு அப்புறம் எங்ககிட்ட சொல்லியிருந்தா நாங்க வந்து கூட்டிட்டு வந்திருப்போமே. அவங்க என்ன, ரிதன்யா வந்து அவங்க அப்பாவுக்கு அனுப்புற வாய்ஸ் மெசேஜ், நான் வந்து எல்லா விஷயமும் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா நீங்க அங்க என்ன இருக்க விட மாட்டீங்கப்பா, இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்க பாப்பீங்க, இன்னொரு வாழ்க்கையை ஏத்துக்கிற மனதைரியம் எனக்கு நான் என்ன நாயாப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஒருத்தனுக்கு ஒருத்தி தான்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அந்த ஒருத்தனுக்கு ஒருத்திங்கிற அதுக்கு வந்து அர்த்தம் என்னன்னா, ஒழுங்கா வாழக்கூடிய ஒருத்தனுக்கும் ஒழுங்கா வாழக்கூடிய ஒருத்திக்கு மட்டும்தான் ஒருத்தன் ஒருத்தி. யாரு கூட வேணாலும் போறவங்க, எத்தனை ஒருத்தங்களை கல்யாணம் பண்ணிட்டு எத்தனையோ பேர் கூட போகக்கூடிய ஆண்கள் இருக்காங்க, எத்தனை ஒரு ஆணை கல்யாணம் பண்ணிட்டு எத்தனையோ ஆண்கள் கூட போகக்கூடிய பெண்கள் இருக்காங்க. இத்தனை பேர் இருக்கக்கூடிய மத்தியில அந்த ரிதன்யா வந்து இவ்வளோ டார்ச்சர் பண்ணி, மென்டலி டார்ச்சர் பண்ணிருக்காரு, செக்ஸ் டார்ச்சர் கொடுத்துருக்காரு. ஃபர்ஸ்ட் நைட்ல இருந்தே வந்து அவ்வளோ டார்ச்சர் பண்ணிருக்காரு. செக்ஸ் டார்ச்சர் பண்ணி அதை ரசிச்சிருக்காரு கவின். உடல் ரீதியா கட்டி போட்டு அவங்கள வந்து அவ்வளோ டார்ச்சர் பண்ணி அதை வீடியோ எடுத்து வச்சு அதை மறுபடியும் மறுபடியும் பார்த்து பார்த்து ரசிச்சிருக்காரு. எவ்வளோ ஒரு கொடூரமான மிருகமா இருக்கும் இது. நாய் நரி கூட இந்த மாதிரி பண்ணாது.
இவங்க இந்த விஷயங்களை எந்த அளவுக்கு தான் பெற்றோர்கள்ட்ட சொல்ல முடியும்? அவங்க ஜாடமாடையா சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ரொம்ப வந்து டீப்பா சொல்ல கண்டிப்பா எந்த ஒரு பெண்ணாலையுமே முடியாது. எல்லாருமே இன்னைக்கு சொல்லிருவோம். அவங்க சொல்லியிருக்கலாம் இல்லையா? சொல்லியிருந்தாங்கன்னா கண்டிப்பா அந்த மாதிரி உயிர் போயிருக்காது இல்லையா அப்படின்ட்டு. அந்த பொண்ணு கடைசி நிமிஷத்துல அவங்க அப்பாவுக்கு மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க. அவங்க அப்பாவோட நெட் ஆஃப்ல இருந்தாலும் அவங்க அப்பாவால அந்த டைம் பார்க்க முடியல. அதுக்கப்புறமா அவர் பார்த்திருக்காரு. எந்த ஒரு வேதனையில அவங்க மாப்பிள்ளை வீட்டுல அவங்களோட நகை எங்க எங்க இருக்கு அப்படிங்கறத வரைக்கும் அவங்க தெளிவா வந்து வாய்ஸ் மெசேஜ்ல சொல்லியிருக்காங்க. ஏன்னா எனக்கு அப்புறம் நான் செத்ததுக்கு அப்புறமா நீங்க வந்து அங்க போய் தேடக்கூடாது இல்லையா? எல்லாத்தையும் நீங்க எடுக்கணும் அப்படிங்கிறது மாதிரி சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து இவங்க வீட்டுக்கு போயிட்டு அம்பிகா மேடம், அதாவது நடிகை அம்பிகா போய் ஆறுதல் சொல்லியிருக்காங்க போயிட்டு. யாரு ஆறுதல் சொல்லியும் திருப்பி வர போறது கிடையாது ரிதன்யா. அவங்க தம்பி தாய்மாமன் ஆகக்கூடிய ஒரு சீக்கிரமா நான் ஆயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்திருந்தேனே, இப்படி பண்ணிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அவங்களோட கண்ணீரை வந்து அவ்வளோத்துக்கு வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள அத்தனை மக்களும் சொல்றாங்க, ரிதன்யாவுக்கு கண்டிப்பா ஒரு தீர்வு கிடைக்கணும். ஏன்னா இது மாதிரி நாளைக்கு எந்த ஒரு பொண்ணுக்கு அந்த மாதிரி ஆகக்கூடாது. இந்த மாதிரி தப்பு பண்ணா இவ்வளவு கடுமையா தண்டனை இருக்கு. அதை பார்த்து பயந்து இன்னொருத்தன் இந்த மாதிரி பண்ணக்கூடாது. அந்த பையங்கிறத விட மாமனார் மாமியார் எல்லாருக்குமே வந்து கடுமையான தண்டனை கொடுக்கணும். என்ன எங்கிட்ட கேட்டா சாகுற வரைக்கும் ஜெயில போட்டு இருட்டற துயர சம்பவம்னு சொல்லிட்டு எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். அந்த தண்டனை இவங்க 3 பேருக்கும் கொடுக்கணும். அப்படி கொடுத்தா மட்டும்தான் இது மாதிரிப்பட்ட தவறுகள் வந்து இதுக்கு மேல நடக்காம இருக்கும். இந்த ரிதன்யாவை வந்து பாவம் கல்யாணம் திருமணம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பெண்களுக்கும் இருக்கக்கூடிய ஆசையில தானே இவங்களும் திருமணம் பண்ணிருப்பாங்க. ஒரு புதுசா ஒரு வாழ்க்கைக்குள்ள கால் எடுத்து வைக்க போறோம், நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்துல தானே இவங்களும் வந்து கல்யாணத்துக்கு சம்மதிச்சு கல்யாணம் பண்ண போயிருப்பாங்க. ஆனா திட்டமிட்டு அந்த கவினோட ஃபேமிலி கிரிமினலா யோசிச்சு பிளான் பண்ணி ஃபர்ஸ்ட் டேல இருந்தே, கல்யாணம் ஆன ஃபர்ஸ்ட் டேல இருந்தே அந்த பொண்ணை வந்து அவ்வளோ டார்ச்சர் பண்ணிருக்காங்க. புருஷன் பண்ண ஒரு சைக்கோ மாதிரி நடந்திருக்காங்க எல்லாருமே. கண்டிப்பா வந்து கவின் ஃபேமிலிக்கு அவங்க அப்பா அம்மா 3 பேருக்குமே இருட்டற துயர சம்பவம் மாதிரி நம்ம சோசியல் சயின்ஸ்ல படிச்சிருப்போம் எல்லாருமே. கண்டிப்பா எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி தண்டனையை இவங்களுக்கு கொடுக்கணும். ஜெயில்ல கால் நீட்ட முடியாது, உட்கார்ந்தா கால் நீட்ட முடியாது, நின்னா நின்னுட்டு இருக்கலாம். அந்த மாதிரி வந்து ஜெயிலெல்லாம் அடைச்சு போடுவாங்க. பழைய காலத்துல சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரிலாம் கொடுமைப்படுத்துவாங்கன்னு. அந்த மாதிரிலாம் இவங்களை வந்து சின்ன ஒரு குட்டி ரூம்ல போட்டு அவங்கள வந்து எழும்பி நிக்கவும் முடியாம, உட்கார்ந்தா கால் நீட்டவும் முடியாம, கை நீட்டவும் முடியாம அவ்வளவு டார்ச்சர் அனுபவிச்சு உயிர் மட்டும்தான் அவங்களுக்கு இருக்கணும். அந்த அளவுக்கு அவங்கள வந்து சித்திரவதை பண்ணணும், அவங்கள கதறணும், அவங்க அந்த அளவுக்கு இவங்களை டார்ச்சர் பண்ணணும். அப்பதான் வந்து இதுக்கப்புறம் இன்னொரு ரிதன்யா இது மாதிரி வரமாட்டாங்க. யாரெல்லாம் வந்து ரிதன்யாவோட இறப்புல வந்து கவின் அண்ட் கவினோட ஃபேமிலிக்கு வந்து கடுமையான தண்டனைகளை கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க.